ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான செட்டிநாடு முட்டை குழம்பு கிரேவி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்கும்போது தெரியும். ஸோ சட்னிலாம் அரைச்சி ஊற்றிருப்பேன். அதனால் வந்து முட்டை குழம்பு கிரேவி வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், ரொம்ப கிரேவியாக இருக்கும், ரொம்ப குழம்பா தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இருக்கும். ஸோ இப்போ அதான் எப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். நம்ம சேனலில் வந்து அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோ, நல்ல நல்ல சாப்பாடு ஃபுட்டு வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நம்ம சேனல் வந்து முட்டை குழம்பு கிரேவி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையானது எல்லாம் வந்து இப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம், ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வெங்காயம், வெள்ளை பூண்டு, பச்சை மிளகாய் இது எதுக்கு உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னா, ஸோ எல்லா சாப்பாட்லேயும் நான் சொன்ன மாதிரி வெள்ளை பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிட்ணும். ஸோ அதுக்காகத்தான் அதை உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். நீங்கள் எடுத்துக்கங்க. எல்லா சாப்பாட்லேயும் வெள்ளை பூண்டு வந்து நிறையா சேர்த்து சாப்பிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்ட பிறகு எந்த ஃபுட் சாப்பிட்டாலும் அது உணவு எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து நடங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம இப்போ எல்லாத்தையும் போட்டு இப்போ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, கருவேப்பிலை எல்லாம் வந்து சோம்பு சீரகம் எல்லாம் போட்டு நம்ம வந்து வதக்கிட்டோம். வெங்காயம், வெள்ளை பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ஸோ நல்லா வந்து இப்போ வந்து ஃப்ரை பண்ணி நல்லா வதக்கிட்டோம். ஸோ இந்த மாதிரி வதக்கிட்டு ஸோ இதுவும் வந்து நல்லா வந்து ப்ரௌன் கலரில் ஆகணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ப்ரௌன் கலரில் நல்லா வெந்த பிறகு அதுக்கப்புறம் தான் தக்காளி ஆட் பண்ணணும். ஸோ தக்காளி அதுக்கப்புறம் நம்ம போட்டுருவோம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு, நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு, நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு வெங்காயம் எல்லாம். இப்போ அதுக்கப்புறம் வந்து இப்போ மற்ற தக்காளி போடுறோம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதில் வந்து மசாலா சேர்த்துருவோம். மசாலா வந்து எடுத்து வச்சுருக்கோம். அந்த பாருங்கள் மசாலா போடுறேன். ஸோ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ பாருங்கள், மிளகாலாம் உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு அப்படின்னு. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நல்லா வந்து தக்காளிலாம் வதங்க விட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மசாலா போட்டிருக்கோம். மசாலாவில் வந்து உப்பு எல்லாம் சேர்த்துட்டோம். மிளகா பொடி, கொஞ்சம் கறி பவுட்ரு, மிக்ஸ் பவுட்ரு, ஸோ எல்லாமே வந்து சேர்த்துருக்கோம். மஞ்சள் பொடி, மிளகு பொடி எல்லாம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்து சேர்த்துக்கணும். ஸோ இது வந்து சேர்த்த பிறகு ஸோ அதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு, ஸோ வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ இப்போ அதையும் வந்து இப்போ கூட ஆட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு ஸோ மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்ருவோம். ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா கிரேவி மாதிரி வந்துடும். ஸோ கலரும் சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து கொஞ்சம் முட்டையை ஒரு வேக வச்சு வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து முட்டையை வந்து உரித்து க்ளீன் பண்ணி வச்சுக்குவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து குழம்பு கொதித்த பிறகு ஸோ முட்டையை அதில் போட்டு ஸோ கொதிக்க விட்டு நம்ம வந்து இறக்கிடுவோம். ஸோ வாங்க கொதிக்கட்டும், நம்ம மூடி போட்டு ஸோ கொதிக்க விட்ருவோம். இப்போ வந்து முட்டையை உரிச்சிக்குவோம். இப்போ வாங்க முட்டையை உரித்து க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ இது வந்து முட்டை கிரேவி வந்து அவிச்சு பாயில் பண்ணிவிட்டு கத்தியில் வந்து கீறி கீறிட்டு ரெண்டாக அப்படியே வந்து வரிசையாக வந்து லைனாக வந்து கீறுவேன். ஸோ கீறிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் குழம்புல போடுவேன். ஸோ அது வந்து இப்போ வந்து குழம்பு வந்து கொதித்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரெடி ஆகி நல்லா குழம்பு கிரேவி வந்து நல்லா கொதிக்க விட்டு கிரேவி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த முட்டையை ஆட் பண்ணிக்குவோம். அதுதான் பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. ஸோ கொதித்து நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து முட்டையை போட்டு ஒரு 20 நிமிஷம் தான். ஸோ முட்டையை போட்டு நல்லா கொதிக்க விட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்துருவோம். கிண்டி கிண்டி பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்துடுவோம். கொஞ்சோண்டு அது கூட வந்து லைட்டாக முட்டை மட்டுமா சாப்பிட்றது அப்படின்றனால கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்னதாக பொடுசாக வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ வேணுன்ற விருப்பப்படுவாங்க. ஸோ அது கூடயும் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் ஸோ கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான். இது அவ்வளோதான். முட்டையை போட்டு நம்ம வந்து கொதிக்க வச்சு இப்போ இறக்கிடுவோம். ஒரு 20 நிமிஷம் தான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கி எடுத்துகிட்டு சாப்பிடணும் தான். சாப்பிட்றதுக்கு ஸோ தயாராகிடும். ஸோ வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து நிறையா பேர் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ சப்போர்ட் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ வீடியோ பாருங்கள். அதுவும் எனக்கு ஒரு துணையாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு வந்து ஒரு துணையாக இருக்கும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ என்னை ஊக்கப்படுத்தும் விதத்தில் அந்த நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்னை வந்து ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அடுத்தடுத்து நல்ல ஃபுட்டு வீடியோ போடுறதுக்கு. இப்போ வாங்க பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து கிரேவி வந்து கெட்டியாக இருக்குது. தண்ணி இல்லாமல், தண்ணி மாதிரி இல்லாமல் ரொம்ப வந்து கெட்டியாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியும் தெரில. நான் வந்து ரொம்ப டைட்டாக வந்து இதுதான் வந்து முட்டை குழம்பு கிரேவி அப்படின்றதுக்கு அந்த கிரேவின்னு சொல்கிறதுக்கே இது ஒரு தான் ஒன்று தான் வந்து ரீசண்டு காரணம். நல்லா கெட்டியாக இருக்கும், அதுதான் கிரேவின்றோம். ஸோ குழம்பு அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், லிக்விட்டியாக இருக்கும். ஸோ அதுதான் குழம்பு. ஸோ அதனால தான் வந்து நம்ம வந்து நான் அடிக்கடி வந்து கிரேவி கிரேவின்னு சொல்கிறதுக்கு எல்லா வீடியோலையும். இப்போ வந்து நம்ம ரெடி ஆகிடுச்சு, சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம், ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குற மக்கள் நிறைய பேர் வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து வீடியோ வந்து நிறையா வந்து நல்ல நல்ல ஃபுட்டு வீடியோ வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து பாருங்கள் மக்களே. ஸோ நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டில் தான் நான் அடுத்தடுத்து நல்ல வீடியோ பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து இன்னமும் வந்து நிறைய வித்தியாசமான நிறைய ஃபுட்டுகள் வந்து பண்ணணும், கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் வந்து எனக்கு வந்து நான் வந்து அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ ஈடுபாடோட நானும் வந்து வீடு போய் வீடியோ போடுவேன். ஸோ பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம், ரொம்ப தேவை. ஸோ எவ்வளோவுக்கு உங்களால் முடியுமோ எனக்கு அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறையா பேர் இதுவரை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ ஓகே வாங்க, இப்போ நம்ம வந்து எடுத்துட்டோம். ஸோ பிளேட்டில் நமக்கு தேவையானதை வந்து எடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். நானும் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி முட்டை கிரேவி பண்ணி ஸோ மாத கணக்காக ஆகிடுச்சு. ஸோ நான் போடவே இல்லை, வீடியோ சமைக்கவே இல்லை. பொதுவாக எல்லோரும் கேட்டதுனால சரி ரொம்ப நாளாச்சு அப்படின்றனால சரி சூப்பரான ஒரு முட்டை கிரேவி பண்ணி கொடுப்போம் அப்படின்றனால நான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப எனக்கு எச்சி விட்ற மாதிரி இருக்குது வாயில். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக, செம்மையாக, சூப்பராக, பயங்கரமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே மக்கள், இதுவரை பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. Okay, bye.